ஒன்றில் நடக்கிற first second round bowl decider match Vallikadu versus PILLUVETTUVIDUTHI. ரெண்டு டீமுமே நல்லா ஸ்ட்ராங்காக செட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இன்னைய டேவில் most awaited match of the day அப்படின்னு இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மேட்ச் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த மேட்ச் நாலு ஓவர், முதல் ஒரு ஓவர் மட்டும் பவர் பிளே. ஓப்பனிங் மேட்ச் பண்ணா ஸ்ட்ரைக்கில் சிவா, நான் ஸ்ட்ரைக்கில் அஜய். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணா வெரேசன் bowler Suresh.
லைன் நம்பர் line number சொல்லுங்கப்பா.
First ball ஒரு சிங்கிள் போயிருக்கு. பவுலரோட செகண்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் அஜய், நான் ஸ்ட்ரைக்கில் இருந்த பேட்ஸ்மேன் அங்கே கட் பண்ணிட்டு போயிருக்காரு. முதல் ரெண்டு பாலில் ரெண்டு சிங்கிள் எடுத்து இந்த பிச்சுக்கு செட் ஆக பார்த்துருக்காங்க ரெண்டு பேட்ஸ்மேனுமே.
சிறந்த முறையில் தடுக்கப்பட்ட பந்து.
ரெண்டு பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை சூப்பராக ஆனார்.
சிறந்த முறையில் தடுக்கப்பட்ட தடுக்கப்பட்ட பந்து.
முட்டி போட்டு அடிச்சிருக்காரு அங்கே ஃபீல்டர் பாண்டி. ஒன் பவுன்ஸில் தாண்டி போதான்னு பார்த்தா நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன்.
நான்கு ரன்கள். தாண்டி தடுப்பாங்க.
எக்ஸலண்ட்டான ஸ்டாப்.
சிறந்த முறையில் தடுத்தலுக்கு சிறப்பு.
கண்டிப்பாக ஒரு ரெண்டு ரன்னை ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு பாண்டி.
இரண்டு ஓட்டங்கள்.
பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு.
சிறந்த முறையில் லெக் திசையில் மடக்கி அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே சென்ட்ரா ஸ்கையில் போயிருக்கு. அந்த எண்ணில் அடிச்சு பார்த்துருக்காரு. அம்பேஸ் டிசிஷன் not out சொல்லியிருக்காங்க.
ரன் அவுட் சான்ஸ்.
நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி ஸ்டம்புக்கு க்ளோஸாக வந்துச்சு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
சிறந்த முறையில் வீசப்பட்ட பந்து.
குயிக்கரான டெலிவரி சுரேஷ் கையில இருந்து.
சிறந்த
லாஸ்ட் ஒன் மோர் அட்டை குறுக்க கொடுத்துருக்காரு.
சிறந்த முறையில் டாட்டில் அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே ஃபீல்டர் விஜய் இருக்காரு. முன்னாடி பாண்டி குறுக்க போய் எக்ஸலண்டான ஸ்டாப், நல்லா ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு. ஒரு ரனோட இந்த ஓவர் முடிவுக்கு வருது.
ஒரு ஓட்டம்.
முதல் ஓவரை சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு சுரேஷ்.
ஓவர்.
முதல் ஓவருக்கு ஏழு ரன் அடிச்சிருக்காங்க. ரெண்டாவது ஓவர் போட பாலா அப்படியே ஏக்கரா வந்திருக்காரு. அங்கே கேப்ல பேஸ் பண்ணிட்டு போயிருக்காரு.
சிறந்த முறையில் லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே விக்கி விரட்டி வந்துருக்காரு. ரெண்டு ரன்னுக்கான ட்ரையான்னு பார்த்தா இங்கே கீப்பர் ரெண்டுக்கு அடிச்சு பார்த்துருக்காரு.
இரண்டாவது ஓட்டத்துக்கு முயற்சி.
அம்பேஸ் கால் not out சொல்லியிருக்காங்க.
இரண்டு ஓட்டங்கள்.
நல்ல த்ரோ அடிச்சிருந்தாலும் குயிக்கராக வந்துட்டாங்க பேட்ஸ்மேன் அப்படின்னு தான் சொல்லணும்.
இரண்டு ரன்கள்.
ரெண்டு ரன். செகண்ட் ஒன் உடச்சு போட்ட பால் அடிச்சிருக்காரு. எட்ஜ் வாங்கி போயிருக்கு. பவுலரே பாலுக்கு வந்திருக்காரு. நல்ல டேக்கா, நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
கேட்ச். கேட்ச் என்ற முறையில் புதுக்கோட்டை பேட்ஸ்மேன் வெளியேறுகிறார்.
ஃபர்ஸ்ட் பாலில் ஒரு ரெண்டு ரன் போயிருந்தாலும் இந்த பாலில் விக்கெட் எடுத்திருக்காரு பாலா. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக குணால். பேக் டு பேக் ரெண்டு வைடு போயிருக்கு. பாலாவோட தேர்ட் ஒன் இந்த மாதிரி உடச்சு போட்ட பாலா தெளிவாக ஆடி இருக்காரு.
சிறந்த முறையில் லெக் திசையில் ஆறு.
ஆறு மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு ஆறை கொண்டு வந்திருக்காரு.
ஒரு சிறந்த ஷாட். ஆறு ஓட்டங்கள்.
பேக் டு பேக் ரெண்டு வைடுக்கு அப்புறம் அங்கே ஒரு கன்ஃபியூஷன் நினைக்கிறேன். பவுலர்கிட்ட இருந்து தெளிவாக பனிஷ் பண்ணியிருக்காரு குணால். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி லோ புல்டஸாக கன்வெர்ட் பண்ணிட்டு ஆட்டு போயிருக்காரு. அங்கே கேப்பில் போயிருக்கு. இங்கே ரெண்டு ரன்னுக்கான ட்ரை நல்லா ஸ்டாப் விழுந்து தேக்கியிருக்காரு விக்கி. ரெண்டு ரன் ஈஸியாக அலோவ் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் அகைன் உடச்சு போட்ட பாலை இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் விக்கி இருக்காரு.
சிறந்த முறையில் கேட்ச்.
நல்ல டேக் ஆன் பாலுக்கு அண்டர் வந்து நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
கேட்ச் என்ற முறையில்
விக்கெட்டை பறி கொடுத்து வெளில போறாரு குணால். ஒரு குட்டி காமியை நல்லா ஆடி கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும்.
புதுக்கோட்டை பேட்ஸ்மேன் வெளியேறுகிறார்.
குயிக்கராக ரன்னை கொண்டு வந்தார். ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ரெண்டு அடிச்சிருந்தாங்க. லாஸ்ட் பாலில் ஒரு டபுள் போயிடுச்சு. தேர்ட் ஓவர் போட சுரேஷ். ஃபர்ஸ்ட் ஒன் லோ கேப்டா அண்டராகவே போட்டார்.
சிறந்த முறையில் வீசப்பட்ட பந்து.
குயிக்கரான டெலிவரி டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு சுரேஷ். செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. பால் செம்ம கைட்டாக போயிருக்கு.
சிறந்த முறையில் சுற்றி அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே பாண்டி லிவிட் கேட்டிருக்காரு. கேட்சை பிடிக்கிறாருன்னு பார்க்கலாம். நல்லா டேக் ஆன். இதோட இந்த டோர்னமெண்ட்டில் பாண்டி பிடிக்கிற மூணாவது கேட்ச்னு நினைக்கிறேன்.
கேட்ச் என்ற முறையில்
ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அந்த சிவா அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனாக ஒரு யங்ஸ்டர் தொல்காப்பியன், நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன். ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. டைமிங்கை கொடுக்காம போட்ட பந்து அப்படின்னு தான் சொல்லணும்.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே சின்ராசை விரட்டி போய் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. ஃபர்ஸ்ட் பால் ஒரு ரன்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் சூப்பராக தூக்கி போட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். அங்கே ஃபீல்டர் விஜய் இருக்கார். நல்லா ஸ்டாப், ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை உடம்புல போட்டிருக்கு. இதையும் ஒரு ரன்னை மாற்ற ட்ரை பண்ணியிருக்காங்க. ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை டைமிங்கே கொடுக்காம போட்டார். அப் டு ஏக்கர் சூப்பராக போட்டிருக்காரு சுரேஷ். ஒரு ரன் ஓட்டாங்க. ஓவருக்கு இருபத்தி அஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க. இந்த ஓவரை போட்ட சுரேஷ் ஒரு எக்கனாமிக்காக ஓவரை போட்டு கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸ்கோர் போய்க்கு இந்த ஃப்ளோவை கம்மி பண்ணியிருக்காரு. இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட பாண்டி போன மேட்ச்சில் நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு. என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். Pandi to Kanna. First one low கேப்டா போட்டுச்சு. கீப்பர் கைவசம் பக்கத்தில் வந்துச்சு. ஒரு ரன் ஓடி இருக்காங்க.
சிறந்த முறையில் வீசப்பட்ட பந்து ஒரு ஓட்டம்.
முதல் பாலில் ஒரு ரன் வந்திருக்கு. நெக்ஸ்ட் ஒன் இப்போ பேட்ஸ்மேனா தொல்காப்பியன் பிகைன் தஷ்டம் பாட பார்த்தாரு. லோ கேப்டா போட்டிருக்காரு.
சிறந்த முறையில் வீசப்பட்ட பந்து.
பால் எவ்வளவே இல்லை, சூப்பராக போடுறாரு. போன பால் இதே மாதிரி தான் போட்டிருந்தாரு. Dot ball. Next one ஒரு ஸ்லோயர் போட்டிருக்காரு. இந்த முறை அடிச்சிருக்காரு. ஃபீல்டர் பாண்டி கையில் தான் போயிருக்கு. ரெண்டு ரனுக்கான ட்ரை இருக்குமான்னு பார்த்தா சூப்பரான த்ரோ அடிச்சிருந்தாரு.
சிறந்த முறையில் லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து.
பின்னாடி பேக்கப் சுரேஷ் வந்தார். அந்த எண்டில் அதை விக்கெட்டை மாற்றுவாங்கன்னு நினைக்கிறேன். விக்கெட்டாக மாற்றிட்டாங்க. நல்ல த்ரோ. பேக்கப் ஃபீல்டரை வந்து தெளிவாக அடிச்சிருக்காரு. ஒரு ரன் ப்ளஸ் ஒரு wicket. Next one new batsman வந்து அருண் நான் சைக்கிள் இருப்பார். இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் இல்லை, பாலுக்கு போயிடறான்னு பார்க்கலாம்.
சிறந்த முறையில் ஸ்ட்ரைட் திசையில் அடிக்கப்பட்ட பந்து.
Long on fielder, long off fielder Vicky போயிருக்காரு. கீப்பர் எண்ணில் விக்கெட்டான்னு பார்த்தா ரெண்டு ரன் ஓட்டாங்க. ஸோ ரன்னிங் பிட் இந்த விக்கெட் ஃபாஸ்ட்டாக இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம்.
இரண்டு ஓட்டங்கள்.
அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி ஃபுல் டாஸான பால் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் விக்கி பாலுக்கு வந்துடுறாருன்னு பார்த்தா பாலு கிட்ட வந்தாங்க, பட் மிஸ் ஆயிருக்கு.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து கேட்சாக நல்லவை நமது தடுப்பாளர் தடுத்து வீசுவதற்கு இரண்டு ஓட்டங்கள்.
இந்த எண்ணிலையா? ஸோ இந்த எண்ணில் அடிச்சு பார்த்துருக்கலாம். அந்த எண்ணில் அடிச்சிருக்காரு. ரெண்டு ரன் ஓட்டாங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர் டார்கெட்டை நிர்ணயிக்க போகிற பந்து
சிறந்த முறையில் வீசப்பட்ட பந்து.
டாட் பால் கொடுத்துருக்காங்க. டாட் பாலோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வருது. நாலு ஓவருக்கு முப்பத்தி ஒரு ரன் அடிச்சிருக்காங்க. PILLUVETTUVIDUTHI முப்பத்தி ரெண்டு டார்கெட் ஃப்ரம் வள்ளிக்காடு. முப்பத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க. முப்பத்தி ரெண்டு ஓவருக்கு. ஸோ பவுலிங் நல்லா பவுலிங் லைனப் தான் வச்சிருக்காங்க. குணால் இருக்காரு அண்டு அருண், சின்ராசு, நல்ல பவுலிங் லைனப் தான் இருக்குது. ஸோ மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண குணால். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக சைக்கிளில் சின்ராசு, நான் சைக்கிளில் Pandi. First over first one first பாலே விட்டு தட்டிருக்காரு. அங்கே கேப்பில் தெளிவாக பிளேஸ் பண்ணிட்டாரு.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
ஃபர்ஸ்ட் பாலே போன மேட்சை தொடர்ந்து இந்த மேட்ச்லையும் பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு சின்ராசு.
இரண்டு நான்கு ஓட்டங்கள். லைன் நம்பர் இல்லையா?
செகண்ட் ஒன் இந்த முறை தெளிவான இடத்துல போட்டிருக்காரு. நல்ல comeback from bowler Kunal. Dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு. தேர்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆப்பில் தெளிவான ஃபீல்ட் செட்டப் முத்து. நல்ல ஃபீல்டர், ஒரு ரன். போன பால் ஒரு ஒயிட். இந்த முறை இன்சைட் எஜ்ஜில் ஸ்டம்புக்கு பக்கத்தில் வந்துச்சு. ஸ்டம்பில் படலைன்னு சொல்லியிருக்காங்க. லெக் அம்பேர் ஒரு ரன் ஓடிடுவாங்க. வர்றேன். பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை தூக்கி விட்டுருக்காரு. அங்கே கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா கேப்பில் பிளேஸ் பண்ணியிருக்கு.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
இதுவும் பவுண்டரி போயிருக்கு.
நான்கு நான்கு ரன்கள்.
சின்ராசு மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால்ல எப்படி ஒரு பவுண்டரி கொண்டு வந்தாரோ அதே மாதிரி அகைன் ஸ்ட்ரைக் வரும்போது ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் முக்கியமான பந்து. இந்த முறை பேட்டில் நிற்க இருந்துச்சு.
சிறந்த முறையில் வீசப்பட்ட பந்து.
பாலை ஸ்டாப் பண்ணிட்டாரு தொல்காப்பியன். குயிக்கராக வந்த காரணத்தால் பிடிக்க முடியலன்னு நினைக்கிறேன். டாட் பாலோட இந்த ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காங்க.
டாட் பால்.
முதல் ஓவருக்கு பதினோரு ரன் அடிச்சிருக்காங்க.
ஓவர் நிறைவடைகிறது.
Vallikadu. ரெண்டாவது ஓவர் போட அருண் திருச்சி பவுலர். குயிக்கராக வந்து சேஃபாக கொஞ்சம் உடம்புல பட்டுருச்சு பாண்டி மேலே.
சிறந்த முறையில் வீசப்பட்ட பந்து.
குயிக்கரான டெலிவரி. ஃபர்ஸ்ட் பால் ஒரு ரன் ஓடி எடுத்திருக்காங்க பையில். இவனை இருக்க பாலுக்கு இருபது ரன் அடிக்கணும். செகண்ட் ஒன் குயிக்கரான டெலிவரி, செம்ம பேஸாக போட்டிருக்காரு.
சிறந்த முறையில் வீசப்பட்ட பந்து.
போட பாலை தொடர்ந்து இந்த பாலை யாருன்னு டாட் பால். தேர்ட் ஒன் இந்த முறை தெளிவாக கேப்பில் ட்ரைவுக்கு போயிட்டார்.
சிறந்த முறையில் பேட்டை அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே லாங்கான ஃபீல்டர் முத்து இருந்தார். நல்ல ஸ்டாப், சூப்பராக த்ரோவையும் அடிச்சிருக்காரு.
இரண்டாவது ஓட்டத்தை தொடர்ச்சி இல்லை.
ஒரு ரன் ஓடி இருக்காங்க.
சங்கர் மணி ஒரு ஓட்டம்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பேட்டை கேப்பில் கொடுத்துருக்காரு.
சிறந்த முறையில் பேட்டை
ஆறு கிளியர் பண்ணியிருக்கா. பவுண்ட்ரி சொல்லியிருக்காங்க லைன் அம்பேஸ் பவுண்ட்ரி.
நான்கு சிறந்த ஒரு
பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸான பாலை தெளிவாக கேப்பில் ஆடி இருக்காரு.
சிறந்த முறையில் வீசப்பட்ட பந்து.
அங்கே ஃபீல்டர் முகேஷ் இருக்கார். முகேஷ் ராங்கியார் அவர் கையில் போன பந்தை ஒரு ரன்னை மாற்றி கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன்.
இரண்டாவது ஓட்டத்தை தொடர்ச்சி இல்லை.
அங்கே கீப்பர் சரியாக ஜட்ஜ் பண்ணி எடுக்கல.
சங்கர் ஒரு ஓட்டம்.
பேக்கப் ஃபீல்டரும் வெயிட் பண்ணிட்டாங்க.
இரண்டு ஓட்டங்கள்.
ஸோ ஃபீல்டர்ஸ் லேசியாக இருந்தால் பார்த்து தெளிவாக ஓட்டாங்க ஒரு ரன் அப்படின்னு தான் சொல்லணும்.
சிறந்த ஒரு ஓட்டம், இரண்டு ஓட்டங்கள்.
மொத்தமாக இந்த பாலில் ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸான பாலை பேட்டை குறுக்க கொடுத்துட்டாரு.
சிறந்த முறையில் சிக்ஸா சிக்ஸ்.
அங்கே முத்தெல்லாம் தாண்டி போயிருக்கு. கொத்தா ஒரு ஆறு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ பாண்டி பேட்டில் இருந்து இந்த ஓவரில் வர்ற ஒரு பவுண்டரியை தொடர்ந்து ஆறை பதிவு பண்ணியிருக்காரு.
சிறந்த ஒரு பேட்டிங். ஆறு ஓட்டங்கள்.
ரெண்டு ஓவருக்கு இருபத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க வள்ளிக்காடு. ரிமைனிங் இருக்க பன்னெண்டு பாலுக்கு ஏழு ரன் தான் அடிக்கணும். பாலோட ஒரு அஞ்சு ரன் கம்மியாக தான் இருக்குது. ஸோ இந்த ஓவர் ஏதாவது ஒன்று ரெண்டுக்கு போட்டார்னா அடுத்த ஓவர் மேட்ச் இன்ட்ரெஸ்டிங்காக போகும்னு நினைக்கிறேன்.
மீதமுள்ள இரண்டு ஓவர்களில் ஏழு வெற்றி புள்ளிகள் எடுத்தால்
ஸோ ரெண்டு பேட்டில் பேட்ஸ்மேனுமே செட்டில் ஆகிட்டாங்க.
வள்ளிக்காடு அணியினர் வெற்றி பெறலாம்.
மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம்.
இல்லை என்றால்
தேர்ட் ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட குணால் ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து நான்காமா
அங்கே கவர்ஸில் பவுண்டரி போயிரும்னு நினைக்கிறேன். முகேஷ் விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியல. இந்த ஓவர்லையும் ஃபர்ஸ்ட் பால் ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு.
நான்கு ஓட்டங்கள். சிறந்த ஒரு அடி வெற்றி புள்ளி.
ஸோ நிறைய மேட்ச்சில் ஃபர்ஸ்ட் பால் எப்போல்லாம் உள்ளே வராரோ அப்போல்லாம் பவுண்டரியை பதிவு. ரிமைனிங் இருக்க பாலுக்கு மூணு ரன் தான் அடிக்கணும். இந்த முறை பேட்டில் நிற்க இருந்துச்சு.
சிறந்த முறையில் பேட்டை பந்து.
பின்னாடியே ஃபீல்டர் தொல்காப்பியன் டேரக்ட் கிட்ட இருந்தால் விக்கெட்டான்னு பார்க்கும்போது கையில் வச்சுட்டாரு.
நல்ல ஸ்டாப் இல்லை.
குயிக்கராக வந்துட்டார் பாண்டி அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு.
இரண்டு கேப்டனும் நானே சிறப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள்.
கேப்பில் போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் விரட்டி வந்துக்கிட்டு இருக்காங்க. நல்லா ஸ்டாப், ஒரு ரன்.
ஒரு ஓட்டம்.
ஸோ இந்த ஒரு ரன்னோட மேட்ச் டை ஆகுது. பால் போன ஒரு ரன்னோட இரண்டாவது சுற்றை வின் பண்ணி அடுத்த லெவலுக்கு முன்னேறி போகிறாங்க வள்ளிக்காடு.